வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் அப்படின்றது ஒவ்வொரு மனிதருக்கும் மிகப்பெரிய உடல் சிக்கல். இந்த மலச்சிக்கல் வந்துருச்சு அப்படின்னாலே வேண்டாத வியாதியும் ஓடி வந்து ஒட்டிக்கிறோம். இந்த மலச்சிக்கல்ன்றது ரொம்ப பெரிய தொந்தரவு பிடிச்ச ஒரு வேலை. இதை சரி பண்ணணும், ஈஸியாக சரி பண்ணணும், சிம்பிளாக சரி பண்ணணும். இதுக்கு ரொம்ப ஈஸியான ரெமடி வேணும் அப்படின்ற மாதிரி தான் பெரும்பாலும் நிறைய பேர் மெசேஜஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. சரி, இந்த மலச்சிக்கலுக்கு வந்து ஒரு அருமையான ரெமடி. இது ரொம்ப நீங்கள் உபயோகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஒரு 11 நாளோ இல்லை ஒரு 21 நாளோ ஒரு மாத காலம் எடுத்துக்கிட்டு நிப்பாட்டிடலாம். ஒரு சில பேருக்கு 3 நாள்லேருந்து 5 நாள் ஒரு வாரம் எடுக்கும்போதே இயல்பு நிலைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நிறுத்திடலாம். இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். நம்ம உண்ணக்கூடிய உணவுகள்லேருந்து எடுத்துக்கக்கூடிய சத்துக்கள் வந்து அந்த சத்துக்கள் உடம்புக்கு வந்த பிறகு அந்த கழிவுகள் ஆனது நம்மளுடைய மலக்குடலில் போய் நிற்கும். இந்த மலக்குடல் வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடம்பை விட்டு வெளியில் போகணும். 2 முறை இல்லை, 3 முறை இல்லை, ஒரு முறையாவது போகணும். ஒரு சில நபர்களுக்கு 2 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை, ஒரே ஒரு முறை தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து தான் என்னால் வெளியில் வருது, இது ரொம்ப சங்கடப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ இதுக்கு இந்த ரெமடி அருமையானது. முதல் விஷயம், நீர், தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ரொம்ப இயல்பாக வேலை செய்யும். சரி, இப்போ நான் தண்ணியெலாம் நல்லா தாங்க குடிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் என்னால் வந்து இயல்பாகவே மலத்துக்கு போகாது, ரொம்ப சிரமப்படுத்துது, இதுக்கு ரெமடி அப்படின்னு இருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த ரெமடியை நம்ம என்னன்றது பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. kariya pavalam. இந்த கரிய பவளம் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. 50 கிராமே அதிகம், 25 கிராம் கரிய பவளம் வாங்கிட்டு வாங்க. இந்த 25 கிராம் கரிய பவளத்தை ஒரு சின்ன டப்பாவில் போட்டுக்கிட்டு தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 100 ml 150 ml வெது வெதுப்பாக நல்லா கொதிக்கக்கூடிய தண்ணியை ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ நல்லா கொதிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். வந்த பிறகு கரிய பவளத்தை கொஞ்சோண்டு ஒரு 3 அரிசி 4 அரிசி எடை, ரொம்ப தேவையில்லை, ஒரு 3லேருந்து 4 அரிசி எடை அளவுக்கு கொஞ்சோண்டு பிச்சு அதெல்லாம் போட்டு கொதிநிலையாக வந்த பிறகு கஷாயமாக ரெடி ஆயிரும். இப்போ கொதிச்சு கஷாயமாக ரெடியான பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் குடிக்கக்கூடிய அளவு வந்த பிறகு வடிகட்டி நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எது உங்களுக்கு ஈஸியாக கையில் கிடைக்குதோ அதை வாங்கி மிக்ஸ் பண்ணி குடிங்க. இதை மிக்ஸ் பண்ணி குடித்து ஒரு மணி நேரத்தில் உங்கள் வயிறு வந்து கடப்பட கடப்பட கடப்படன்னு ஃப்ரீயாக ஆக ஆரம்பிச்சிடும். இது தொடர்ந்து ஒரு வாரமோ 11 நாளோ 21 நாளோ 30 நாள் ரொம்ப மோசமாக இருக்குங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க அப்படின்றவங்க இதை ஒரு 11 நாள் 21 நாள் 30 நாள் எடுத்துக்கும் போது இயல்பு நிலைக்கு உடம்பு வந்துடும். அதுக்கப்புறம் நிறுத்திக்கலாம். நீங்கள் இயல்பாகவே உங்களுக்கு தினமும் காலையில் மோஷன் போகக்கூடிய அந்த பழக்கம் உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ அந்த ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். அந்த அழுத்தம், மன அழுத்தம், உடல் உளைச்சல்ன்றது இல்லாமல் இருக்கும். இதை வந்து பெரியவங்க எடுத்துக்கிறது நல்லது, குழந்தைகளுக்கு கொடுத்துடக்கூடாது. பெரியவங்க யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம், ஆண் பெண் யார் வேணாலும் இதை உபயோகப்படுத்திக்கலாம். மலச்சிக்கலுக்கு ஒரு அருமையான ரெமடி இது. சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் எடுத்துக்க ஆரம்பித்தா ஓரிரு நாள்லேயே அதனுடைய வித்தியாசம் தெரியும். ஒரு சில பேருக்கு எடுத்துக்கிட்டு அன்னைக்கே 2-3 முறை கொஞ்சம் ஃப்ரீயாகவே போகும், பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி போகுதுன்னா ஒரு 7 நாள் எடுத்துகிட்டு நிறுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த ரெமடி கண்டிப்பாக ரொம்ப சுலபமான ஈஸியான ரெமடி. கரியப்பவளம் இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது. இதை வாங்கி ஒரு 11 நாள், 21 நாள், 30 நாள் எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் வந்து தீர்வு கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், அருமையான ரிசல்ட்டு. வணக்கம்.